அடுத்தது எம்பிராட்டி தலையாலே நடந்து திருவாலங்காட்டுக்கு போகிறோம். அடுத்தபடியாக புராணத்தில் இருநூத்தி எண்பத்தி ஓராவது பாட்டு ஏயர்கோன் கலிக்காம நாயனார் புராணத்தில் முன்னின்று முறைப்பாடு போல் மொழிந்த மொழி மாலை பண்ணும் இசை திருப்பதிகம் பாடிய பின் பற்றாய என்னுடைய பிரான் அருள் இங்கு எத்தனை கொலாம் என்று மண்ணு பெரும் தொண்டருடன் வணங்கியே வழிகொள்வார்னு சாமி உலகம் போகிறன்றான்னு பாடினார். இருக்கியான்னு கேட்டேன், இருக்கேன் போன்ட்டான். மூன்று கொலை கொடுத்துருக்கார், இந்த அளவுக்காவது அருள் பண்ணாரே பரவாயில்ல, நம்ம கூட கொஞ்சமாவது நம்ம மேலே கொஞ்சம் கருணை வச்சிருக்காரு போல் இருக்கு என்று அவர் எண்ணிக்கொண்டு இத்தனை கொலாம் எம்பிரான் அருள் இருந்தது இத்தனை கொலாம் என்று அவர் எண்ணுகிறார். முன்னின்று முறைப்பாடு போல் மொழிந்த மொழி மாலை. முன்னின்று முறைப்பாடு போல் மொழிந்தன சுவாமி கிட்ட நேரடியாக நின்று உலகம் போகிறேன்றானே உலகம் போகிறேன்றானேன்னு முறைப்பாடுறாரு. யாருக்கிட்ட முறையிடுவது? நம்மகிட்டயா? சாமி கிட்ட தான். ஆனால் முறையிடுவது என்னமோ எப்படி இருக்கும், நம்மக்கிட்ட இருக்கிறது போல இருக்க, நம்மகிட்ட தானே பாடியிருக்காரு பாட்டை பார்த்து. ஆனால் சாமி தான் அதை கேட்டு அருள் பண்ணணும். அதனால் அவர்கிட்ட முறைப்பாடு போல இருந்ததாகிய அந்த பதிகத்தை பாடி பற்றாய என்னுடைய பிரான் அருள் இங்கு இத்தனை கொலாம் என்று மண்ணு பெறும் தொண்டருடன் வணங்கியே வழிகொள்வார் என்று சொல்கிறார். அப்போ அடுத்தது என்ன வருது? அங்கே திருவாலங்காடு வருகிறது. திருவாலங்காடுங்கிறது என்னது? தென் திசையில் நீடுவாழ் பழனமூதூர் திருவாலங்காடு என்று பெருமானாலே புகழப்பட்ட ஊர். தென் திசையில் நீடுவாழ் ரொம்ப காலமாக புகழோடு இருக்கக்கூடியதாகிய ஒரு ஊர் திருவாலங்காடுனார். நம்மை ஆளும் பொராட்டி திரு தலையாலே நடந்த பதி. அது காரைக்கால் அம்மையார் அங்கேருந்து கைலாசத்துக்கு நடந்து போனாங்க, தலையால் நடந்து போனாங்க. வருவது ஒரு எப்பின் யாக்கு என்னன்னு அம்பாள் கேட்டா. சாமி தான், அம்பாள் தான் எல்லாருக்கும் எல்லாரையும் அறிமுகப்படுத்தி வைக்க வேண்டியவ. ஆனால் அம்பாளுக்கு அம்பாளுக்கே இவங்களா சுவாமி அறிமுகப்படுத்தி வைக்கிறார். வறுமைவள் நம்மை பேணும் அம்மைகான் உமையேன்னு அந்த அம்மா உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டார் சாமிகிட்ட. எனக்கு முக்தி வேணும் சுவாமி, ஆனால் முக்தி தருவதற்கு எனக்கு தகுதி இல்லை என்றால், அது அவங்களே சொல்கிறாங்க இல்லையா, பிறவாமை வேண்டும் அப்படின்னாங்க. உடனே அவர் கொடுத்தாரா இல்லையான்னு தெரியல, ஒரு கண்ணை அதை பார்த்து பார்க்க போட்டுருக்கு. இந்த என்ன சரி சரி ஓகே முக்தி இல்லைன்னு கன்ஃபார்ம் ஆகி போச்சு. அப்போ என்ன செய்கிறாரு, மீண்டும் பிறப்பு உண்டேல் அப்படின்னாங்க அம்மா இல்லையா. பிறவாமை வேண்டும், மீண்டும் பிறப்பு உண்டேல், அறவா உன்னை என்றும் மறவாமை வேண்டும், இன்னும் வேண்டும்னு கேட்டாங்க. மறவாமை வேணும்னா பிறவி உண்டுன்னு கன்ஃபார்ம் ஆகி போச்சு. இப்போ வந்து பெரிய எப்படி தப்பிக்கிறது, வரத்தை வேற மாதிரி மாத்திர வேண்டியதான் அப்படின்னா அப்படின்னு அம்மா ரொம்ப ட்ரிக்காக வர கேட்குறாங்க. அறவா நீ ஆடும் பொழுது நான் மகிழ்ந்து பாடி உன் அடிக்கீழ் இருக்க வேண்டும்ட்டாங்க. இப்படி பிறவி கிடக்க முடியாதுல்ல.
முக்தி இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு, உன் கூட வச்சுக்கோ முடிஞ்சு போச்சு அவ்வளோதான் இல்லையா அப்படின்னு வரம் கேட்டாங்க. ஆமாம், ஓ நன்று நன்று, உங்ககிட்டயா தமிழில் விளையாடுது, உன் வாக்கில் தமிழ் விளையாடு நிச்சயமாக. அப்போ முக்தி என் திருவடியில் இருக்கணுமா, அப்போ நீ தமிழ்நாட்டில் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டுக்கு திருப்பி அனுப்புகிறார் சாமி. தென் திசையில் நீடுவாழ் பழனமூதூர், அந்த ஊருக்கு போ, அங்கே போனீன்னா நான் அங்கே வரேன், எனக்கு முன்னாடி நீ போ, போய் மியூசிக் மியூசிக்லாம் ரெடி பண்ணி வச்சு நல்லா டீம் டீம் பீம் பீலாம் ஊதி ரெடி பண்ணி வை, கரெக்டாக டான்ஸ் ஆடுறேன் வந்துடுறேன்றார் சாமி இல்லையா. துத்தம்
லைவ் மியூசிக் பாடுற பாடகர் வரதுக்கு முன்னாடி
அதே தான் அதே தான் துத்தம் கை கிளை விளரித்தாரம் உழைகளை ஓசைப்பன் கிழமப்பாடி சச்சரி கொக்கரை க அப்படின்லாம் பாடுறாங்களா அம்மா எல்லாம் தயார் பண்ணி வைக்கிறாங்க. அதுக்குள்ளே அவர் வராரு பின்னாடி, அவர் வந்து ஆடுறார். அதுக்கப்புறம் நம்ம பார்க்குறோம். அண்டாமரனிடமிருந்து ஆடும் எங்கள் அப்பனிடம் திரு ஆலங்காடே என்று பாடுகின்றாங்க அம்மா. அந்த ஊருக்கு வரார். ஏற்கனவே யாருமே இந்த ஊருள்ள போகல, ஏன்னா அம்மா தலையால் நடந்திருக்காங்க, அவங்க தலை இங்கே ஊரில் ப மண்ணில் பட்டிருக்கு, வெளியில இருந்து தான்.
இவரும் வெளியிருந்து தான் பாடு.
அதனால் அவங்க தலைப்பட்ட மண்ணில் நம்ம கால் படக்கூடாது என்று அவங்களாம் அச்சப்படுறாங்க, ஆச்சாரியார்கள்லாம் அச்சப்படுறாங்க. நம்மளாம் நல்லா செருப்புலாம் போட்டு போவோம் இல்லையா. இதுதான் நம்முடைய இது நமக்குள்ள மகிமைன்னு வச்சுக்க வேண்டியதான். இப்போ அது அவர்களுக்குரிய மகிமை, இது நமக்குரிய மகிமைன்னு வச்சு. திரு சிதம்பரத்தினுடைய வீதியை அப்பர் சுவாமிகள் பொய்ப்பிறவி பிணியோட்டும் திருவீதி புரண்டு வளங்கொண்டு போனார்னு சொல்லுகிறார் சேக்கிழார் சாமி. அந்த வீதிக்கே மகிமை. நீங்கள் சிதம்பரத்துள்ள போய் சாமியை பார்க்க வேண்டியதில்லை, அந்த வீதிக்கே நம்முடைய பிறவியை ஓட்டக்கூடிய பெருமை இருக்குங்கிறார் அப்போ சேக்கிழார் சாமி. அந்த வீதியை அங்க பிரதர்ஷனமாக வந்தாரா அப்பர் சாமி. அந்த வீதியில் நம்ம இப்போ என்னென்ன பண்ண கொண்டுறோம் எண்ணி பார்த்து கொள்ள வேண்டியதான். அதுதான் நமக்கு இருக்க மகாத்மியம்னு வச்சுக்க வேண்டியதான் இல்லையா. அதனால் பொய்ப்பிறவி பிடியோட்டும் திருவீதி புரண்டு வளம் கொண்டார் அப்படின்னார். அதனால் அதுபோல் அம்மா இருக்கக்கூடிய ஊர். அங்கணர் தம்பதி அதனை அகன்று போய் அன்பருடன் பங்கைய பூந்தடம்பனை சூழ் பழையனூர் உழையெய்தி தங்குவார் அம்மை திருத்தலையாலே வளங்கொள்ளும் திங்கள் முடியார் ஆடும் திரு ஆலங்காட்டின் அயல் அப்படின்னு சொல்லுகிறார். இவர் அந்த பக்கமாக தான் போறாரு. உழையினர், உழைனா பக்கம்னு அர்த்தம். அங்கணர்தம் பதியதனை அகன்று போய், அந்த ஊர்னா வெண்பாக்கத்திலிருந்து அகன்று போவாங்க. அன்பாருடன் பங்கையப்பும் தடம்பனை சூழ் பழ பழையனூர், தாமரைக்கள் தாமரை பூத்திருக்கக்கூடிய தடங்கள் சூழ்ந்திருக்கக்கூடிய அந்த அந்த பழையனூர் என்கின்ற ஊருக்கு பக்கமாக போறார். உழை, உழைனா பக்கம். உழையெய்தி தங்குவார், அந்த ஊரோட பக்கத்தில் போய் தங்கிட்டார். ஏன் ஏன் வெளியிலே தங்கினார் அது சொல்லுகிறார். அம்மை திரு தலையாலே வளங்கொள்ளும். தலையால நடந்திருக்காங்க சார், என்ன ஆச்சரியம், நடக்க முடியுமா, எண்ணி பார்க்க முடியுமா? அம்மை திருத்தலையாலே வளங், அப்போ கைலாய மலையும் திருவாலங்காடும் ஒன்றுன்னு அர்த்தம். போ அதானே அர்த்தம். அவங்க அதான் செஞ்சு வச்சிருக்கிறாங்க.
அம்மை திருத்தலையாலே வளங்கொள்ளும் திங்கள் முடியார். தனக்கு ஒரு பெருமை இல்லை, நம்ம ஒரு ஆளே இல்லை அப்படிங்கிற ஒரு லட்சணத்தை நம்ம வளர்த்து கொள்ள வேண்டியது. எனக்கு எவ்வளோ ஞானம் இருக்கலாம், எனக்கு எவ்வளோ கல்வி இருக்கலாம், நான் பெரிய சொற்பொழிவு பண்ணலாம், நிறையா படிச்சிருக்கலாம், எவ்வளோ புக்ஸ் படிச்சிருக்கலாம், ஆனாலும் நான் ஒரு ஆள் கிடையாது, எனக்கு ஒரு பேர் கிடையாது அப்படிங்கிறத நம்ம காரைக்கால் அம்மையார்ட்ட தான் கற்றுக்கணும். அவங்க தன்னை அறிமுகப்படுத்திக் கொள்ளும்போது பதிகம்ங்கிற நடைய அம்மா தான் சொல்கிறாங்க, முதல்ல பாடுறாங்க. அந்த பதிகத்தில் இறைவுல தான் பேரை சொல்லும் பொழுது காரைக்கால் பேய் சொன்ன பத்துன்னு தன்னை சொல்லிக்கிறாங்க. நம்ம சொல்லிப்போமா பேய்னு? நம்மளை சொல்லிப்போமா? அடுத்தவங்களை வேணால் பேயின்னு சொல்லுவோம், வேணாம் நம்ம நம்மளோட பேயின்னு சொல்லிப்போமா? செடிதலை பேய் காரைக்கால், அப்படி காரைக்கால் செடிதலை பேய் காரைக்கால் பேய் சொன்னேன்னு தன்னை அறிமுகப்படுத்திக் கொள்கிறார்கள். பேயாய நற்கணத்தில் ஒன்றா அவன் ஆகணும்னு வேண்டிக் கொண்டார்கள். ஸோ அதாவது கணவருக்காகத்தான் அவங்க வாழ்க்கையை அமைத்து கொள்கிறாங்க அம்மா. பெண்களுக்கு முதல்ல கணவருக்கு தொண்டு செய்வது தான் வாழ்க்கை, கணவருக்கு பிறகு தான் கடவுள். பெண்களுக்கு இதுதான் நம்முடைய சாஸ்திரம், சைவ சமயம் காட்டுகிறது. இந்த வாழ்க்கையை தான் அம்மா வாழ்ந்தாங்க. அதனால் கணவருக்காகவே சாமிகிட்ட பிரார்த்தனை பண்ணுறாங்க. அம்மருங்கு நின்றயர்வார் அருங்கணிக்கு என் செய்வார் அப்படிங்கிறார் சேக்கிழார் சாமி. கணவர் போய் இன்னொரு கனியை எடுத்துட்டு வா நல்லா இருக்குன்னாரு. டக்குன்னு திரும்பிட்டாங்க. அதுக்கே அஞ்சுறாங்க, வீட்டுக்காரர் என்ன சொல்லுவாரோ அப்படின்னு. ஏன் இல்லைன்னா இல்லைன்னு சொல்லியிருந்திருக்கலாம், ஒன்றும் ஆக போகிறது இல்லை. ஆனால் இவங்க என்ன நினச்சிட்டாங்க, ஒரு மறதி, ஏதோ ஒரு மறைப்பு, ஏதோ ஒரு திரோதானத்தில் போகணும்னு உந்திட்டாங்க. ஆஹா, இது பத்தினி விரோதம் இல்லையா, கணவனுக்கு விரோதம் இல்லையா, இல்லைன்னா இல்லைன்னெல்லாம் சொல்லியிருக்கணும், நாம் எப்படி பண்ணிவிட்டோமேன்னு அவங்களுக்கு அச்சம். போனவங்க கிச்சன் உள்ள போய் நின்று தவிக்கிறாங்க, கையை பசை நின்றுருக்கிறாங்க. அது சொல்லுகிறார், அம்மருங்கு நின்ற அயர்வார் அயர்வார். சோகப்படுறாங்க அம்மா, எப்படி வீட்டுக்கார்ட்ட போய் என்ன எப்படி அஞ்சுறாங்க பாருங்க. அருங்கணிக்கு அங்கு என் செய்வார், மெய்மறந்து உற்றபோது உதவுவது விடையவர்த்தாள் இல்லையா? எப்பொழுது நமக்கு உதவுவது என்னது? விடையவர்த்தாள்னு நினைந்த மாத்திரத்திலே கைமருங்கு வந்து இருந்தது அதிமதுர கனி ஒன்றுன்னார். உடனே சாமியை நினைச்சாங்களா, கனி கொடுங்க சாமி, என்ன பண்றதுன்னு தெரியலன்னு. ஏன்னா சுவாமி அவ இவங்களுடைய அந்த அயர்வு அவரால் பொறுத்துக்க முடியல.
அவரும் அந்த மறைப்பு, ஐயா அவரும் அந்த மறைப்புக்கு துணை போயிருக்காரு தானே.
இல்லை நமக்கு வரணுமே அம்மா, நமக்கு தொண்டு, நம்ம பதியம் பாட வரணும்ல.
வாங்கி போன
அதனால
இப்படிதான் திட்டுறது அவரை.
கைமருங்கு வந்து இருந்ததொரு அதிமதுர கனி ஒன்றுன்னு. உடனே நம்ம என்ன பண்ணுவோம், ஆஹா பெருமான் பாரு எனக்கு என்ன அனுகிரகம் பண்ணிருக்காரு பாத்தியா, என்ன ஏன் சாப்பாடு மாம்பழம்னு கேட்டுங்க உட்காந்துருக்காங்க பாரியா மாம்பழத்தை அப்படின்ற படம்பழம் இருந்தா இல்லையா. அம்மா பெருமானே உனக்கு நன்றின்னு கூட சொல்லலை, உடனே வெளில வந்து இலையில வைக்கிறாங்க பழத்தை. பழம் எப்படி வந்தது? ஓ சாமி நமக்கு அனுகிரகம் பண்ணிருக்காரா, அந்த ஆச்சரியம் கூட இல்லைங்க அவங்கள்ட்ட.
அந்த அளவுக்கு பதிவிரதா தன்மையோட இருந்திருக்கிறாங்க அவங்க. சாமியே அவங்களுக்கு துச்சமாக தான் இருந்திருக்காரு. சாமி அவங்களுக்கு ஏவல் பொருளாக இருந்திருக்காரு இப்போ இல்லையா? சுந்தரமூர்த்தி சாமிக்கு ஏவல் பொருளாக அவர் பின்னாடி தான் வந்திருக்காரு. அம்மையாருக்கு அவர் ஏவல் செஞ்சிருக்காரு பாருங்க முன்னாடி சாமி இல்லையா, முதல்ல செஞ்சிருக்காரு. ஏன்னா இவர் வீட்டுக்காரருக்கு சாப்பிட்றதுக்கு சாமி கனி கொடுத்துருக்காரு இப்போ இல்லையா? அது பார்க்குறோம், அப்படி இருந்திருக்கிறாங்க. ஏன் அந்த அளவுக்கு பதி விரதம் அதை பார்க்கணும், அது ஒன்று தான் பண்ணணும். அப்படி இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த கணவன் விட்டுட்டு போயிட்டானா என்ன பண்ணுறது இப்போ? இப்படி இருந்த மனைவி, அந்த மனைவி அவன் விட்டு போயிட்டான், அவன் மேலே தப்பு கிடையாது, அவர் மேலே தப்பே கிடையாது. எல்லாம் சொல்லுவாங்க அவர் தப்பான ஆட்கள்னு சொல்லிட்டு இருப்பாங்க, அதெல்லாம் கிடையவே கிடையாது. ரொம்ப சரியான ஆள் அவர். யாரால இருக்க முடியும் அந்த மாதிரி? இப்படி தெய்வத்தன்மை வாய்ந்த பெண்ணோடு எப்படிங்க குடும்பம் நடத்த முடியும்? நடக்க முடியாது. வா ஏவல் கொள்ள அஞ்சுவார் இல்லையா? தெய்வத்தன்மை வாய்ந்தவர் போய் தண்ணி எடுத்துருவா, துணி துவைச்சு போடு, சாப்பாடு எடுத்துருவா அண்ணு சொல்ல முடியுமா? போய் பயப்படுறார் அவர். பேசாமல் ரெண்டு மூணு நாள் பேசாமல் இருந்துகிட்டே இருக்கார். சரி வராரு, உட்காராரு, சாப்பிட்றாரு, போயிட்டு இருக்காரு, அவ்வளோதான். அதான்
ஓடலாமா ஓடலாமா உக்காரலாமா ஓடலாமா மூணு நாள் யோசிச்சு இருப்பாரு.
இல்லை என்ன செய்யறே தெரியாம இருந்துட்டு இருக்காரு அவர். அப்போதான் அவர் பிளான் சைடில் போட்டார், நம்ம வெளியூர் போயிட வேண்டியதான், பேசாமல் நம்ம காசுக்கே இருக்கக்கூடிய ஒரே விஷயம் என்னது, ஃபாரின் போகிறது. அதனால அவனை கலன்லாம் தயார் பண்ணார், பூஜை போட்டார், கப்பல் கட்டினார், கிளம்பிட்டார் இல்லையா? சலம் நிலவு இப்போ க கடவுளுக்கு பலியெல்லாம் கொடுத்து கிளம்பியாச்சு. அம்மா இருக்காங்க, சரி அவங்க ஓகே. ஏன்னா வரைபொருள் பிரித்தல் பிரிவுன்னு இருக்குது. ஆனால் தலைவன் வந்து பொருள் பிரித்தமாக பிரியும் பொழுது தலை வீட்டில் இருக்கணும் அப்படிங்கிறது லட்சணம். அம்மா இருக்காங்க, வருவார் வருவார்னு வழியை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இவர் நேரம் எங்கே போயிட்டு வந்துட்டார், அங்கே போய் குலசேகரப்பட்டத்தை இறங்கினார். அங்கே ஒரு பொண்ணை கட்டினார், கல்யாணம் பொண்ணு பிறந்துச்சு, உடனே புனிதவதின்னு பேர் வச்சார். இதில் தான் அவருடைய உயிர் வெளிப்படுது இல்லையா? அவர் வணங்குறார் அப்படிங்கிறது தெரியுது இல்லையா? உடனே இருந்தாங்க, கண்டுபிடிச்சிட்டான், எல்லாம் சொல்லிட்டான் வந்து. ஏன்னா வணிகர்கள் இல்லையா, இந்த மாதிரி உன் புள்ள அங்கே இருக்கானே, ஃபாரின் போயிருக்கான், நீங்கள் துபாயில் இருக்கான், நீங்கள் இங்கே பார்க்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்கான் இல்லையா? வெற்றி கொடி கட்டு மாதிரி தான் இல்லையா? அந்த படத்தில் ஃபாரினில் இருக்கிற சொல்லிட்டு உள்ளூரில் இருக்காங்க இல்லையா, அதே மாதிரி இவர் இருக்கார் வந்து. அம்மா பள்ளி அம்மா பல்லக்கில் ஏற்றிக்கிட்டு வராங்க சொந்தக்காரவங்க, மாமனார் மாமியார் அம்மா அப்பா குழந்தனார் குழந்தையா எல்லாம் வராங்க. உடனே அம்மா வராங்கன்னு கேள்விப்பட்ட உடனே அவர் பொண்ணு பொண்ணு பிள்ளையோட வரார். வந்து அம்மா காலில் விழுந்து வணங்குறான். எல்லாரும் அதிர்ச்சி அடைகிறான். மனைவி காலில் விழுந்து கணவர் வணங்குவது வழக்கமே இல்லையே, இப்படி பண்ணுகிறாயே, அடாடா அப்படி சொல்லாதீங்க. அணங்குதாம் அவர்னா, அவர் அணங்கு, அவங்க தெய்வத்தன்மை வாய்ந்தவங்க அவங்க. நீரும் போற்றுதல் செய்மின்னார் அவன். நானும் வணங்கினேன், நீங்களும் போற்றி உய்யுங்கள் அப்படின்னாங்க. அவங்க கவலையே படலை. ஓ, இது அவங்களுடைய நம்ம சிவபணிக்கு இடையூறாக இருந்த இந்த வாழ்க்கை என்பது அவங்களுக்கு இது இப்போ விலகி போச்சு. அதனால் இந்த க அழகின் மேலே எனக்கு எது எதுக்கு இது தேவையில்லை. கணவனுக்காக வைத்திருந்த வனப்பு எனக்கு தேவையில்லை. தழல் பொதி வனப்பு, தசைப்பொதி வனப்பு வேணாம் அப்படின்னு அவன் சாமிகிட்ட என்ன பண்ணோன்னே சாமி கொடுத்தார். அண்டாரும் அஞ்சுவதற்கு அஞ் அஞ்சுறான், எல்லாம் தேவர்கள்லாம் பயந்து ஓடுறான் அம்மாவுடைய அந்த கோலத்தை பார்த்து, பேய் கோலத்தை பார்த்து. வானமும் மண்ணும் நடுங்குது அந்த பேய் கோலத்தை பார்த்து. சொந்தக்காரெல்லாம் அடித்து பயந்து ஓடுறான். இது ஒன்று அப்படியாப்பட்ட பேய் பேயின்னு பயந்து ஓடுறான். அப்பேற்பட்ட கோலம் வாங்கி கொண்டாங்க. அண்ணா அம்மா என்ன நினைக்கிறாங்களா, இந்த வடிவத்துடைய பெருமை இவர்களுக்கு தெரியுமா? தெரியாது. உடனே உற்பவித்து எழுந்த ஞானத்தால் உமைகோன் தன்னை அற்புத திருவந்தாதி அப்பொழுது பாடினார் அப்படின்னு புராணம். அங்கேயே அற்புத திருவந்தாதி பாடினாங்க அம்மான்னு. அற்புத திருவந்தாதி பாடிக்கொண்டே அவங்க காற்று போல வேகமாக கடந்து போயிட்டாங்க. இது எல்லாம்னு பார்க்குறோம். அப்பேற்பட்ட பெருமாட்டி அவங்க நேராக கைலாசத்துக்கு போனாங்க. அங்கேருந்து சாமி திருவாலங்காட்டுக்கு அனுப்புனார். திருவாலங்காட்டில் என்ன நடந்தது நமக்கு தெரியும். அந்த ஊருக்கு தான் சாமி வந்துங்க.
வாங்கும்போது இரவுல காரைக்கால் வந்து கருப்பு ஆஃப் பண்ணுவாங்க.
ஆமாம் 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 இரவு மாங்கனி திருவிழா அன்னைக்கு ஆமாம் அந்த ஒரு சிறப்பான முறையில் அலங்காரம் பண்ணி இரவு இரவில் லைட்லாம் கிடையாது ஊருக்கே. இரவு நேரத்தில் ஒரு சில அந்த எலும்பு கோலத்தோடு அலங்காரம் பண்ணி தீப்பந்த வெளிச்சத்தில் அம்மா அங்கேருந்து வரக்கூடிய காட்சி ரொம்ப அதிபயங்கரமாக இருக்கும் பார்ப்பதற்கும் சொல்லுகிறார்கள். அது தரிசிக்கணும்னு விருப்பமாக இருக்குது. என்னைக்கு அனுகிரகம் பண்ணுறாங்கன்னு தெரியல, பார்ப்போம். அது ஆனி மாதம் நடக்கக்கூடிய விழா அது. அதனால் இருட்டில் தீப்பந்த வெளிச்சத்தில் வருவாங்க அந்த காட்சி. திங்கள் முடியார் திருவாலங்காட்டினையல். அந்த ஊர் பக்கத்தில் இருந்துக்கிட்டு அங்கே இருந்தே கூப்பிடுறார், ஏன் உள்ளே வர முடியாது, எங்கள் அம்மா நடந்து போயிருக்காங்க தலையால், அதனால் உனக்காக நான் உள்ளே வர முடியாது. அப்போ எவ்வளோ பெருமையாக பாருங்கள், உன்னை பார்க்கணுங்கிறதுக்காக நான் உள்ளே வர முடியாது, ஏன்னா எங்கள் அம்மா நடந்து போயிருக்காங்க இல்லையா, அவங்களுடைய தாள் ப தலைப்பட்ட இடத்துல எங்கள் கால் படக்கூடாதுன்னு அவர் வெளில இருந்து கொண்டே பாடுறார். முன் நின்று தொழுது ஏத்தி முத்தா என்றெடுத்தருளி பண்ணுமிசை திருப்பதிகம் பாடி மகிழ்ந்து ஏத்துவார். அந்நின்று வணங்கி போய் திருவூறல் அமர்ந்து இறைஞ்சி கன்னி மதில் மணிமாடக் காஞ்சி மாநகர் அணைந்தார் அப்படின்னு திரு திருவாலங்காடு பதிகம் படித்து அங்கேருந்து திருவூறல் வழியா, ஊரலுங்கிறது இப்போ ஊரல் தானே இருக்கு, ஊரலுங்கிறது தானே அது கூவம், திரு ஊரல்
அது ஊர் பேரே
அதான் ஊரல், திருவூறலுங்கிறது. திருவூறல் அப்படிங்கிறது தீண்டா திருமணி தானே, சாமி தீண்டா திருமணி,
அது ஏழு ஏழு கோயில் தீண்டா தெரியும்.
அதில் திருவூறலும் ஒன்று.